Madhimugam தொலைக்காட்சியோடு இணைந்திருக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
இந்த ஸ்டெர்லைட் நாசகார நச்சாலையினுடைய C E O Ramnath நேற்றைக்கு சொல்லியிருக்கிறாரு, நாங்க ஸ்டெர்லைட் ஆலையை கண்டிப்பா நடத்துவோம் நாலஞ்சு மாசத்துக்குள்ள அனுமதி வாங்கி. என்ன தைரியம், திமிரு! இந்த அரசாங்கம் ஒரு சதி நாடகங்க. தமிழ்நாடு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமை தாங்குற அரசாங்கம் ஸ்டெர்லைட்டுக்கு கன்சென்ட் இல்லாமலே ஓட்ட விட்டீங்களே, வருஷ கணக்காம அனுமதி இல்லாமலே ஓட்ட விட்டீங்க. இப்ப கடைசியில மக்கள் கொந்தளிச்ச உடனே அனுமதி மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தில் கேட்டப்ப ரெனியூவல் கொடுக்க மாட்டோம், கன்சென்ட்டுக்கு ரெனியூவல் கொடுக்க மாட்டோம்னு சொல்லி போட்ட ஆர்டர் மேல ஜிஓ போட்டிருக்காங்க, இது நிக்காது அப்படின்னு ஓய்வு பெற்ற நீதிபதிகள் பலரும் என்னிடம் சொல்லிவிட்டார்கள். நான் நெகட்டிவா பேசுறேன்னு நினைக்காதீங்க. இவங்க வந்து சட்டசபையை கேபினட்டை கூட்டி இன்னென்ன காரணங்களினால் ஸ்டெர்லைட் மூட வேண்டும் என்று பல காரணங்களை சொல்லி புற்றுநோய் போன்ற நோய்கள் அதிகரித்திருக்கின்றன, சுற்றுச்சூழல் பாதிக்கிறது, மக்கள் கொந்தளிக்கிறார்கள் எல்லாம் சொல்லி சட்டசபையில ஒரு பில்லு கொண்டு வந்து ஆக்ட் ஆக்கி இந்த ஸ்டெர்லைட்டை நிரந்தரமா மூட ஏற்பாடு பண்ணியிருக்கணும். மாசு கட்டுப்பாட்டு வாரியம் போட்ட ஆணைக்கு ஏற்ப ஜீவோ போடுறோம், நாலே வரிதான் ஜீவோ. அந்த திமிர்ல ராம்நாத் சொல்றா, நாங்க ஓட்டுவோம். எப்பா ராம்நாத், உன் அனில் அகர்வாலுக்கு சொல்லு, மகாராஷ்டிராவில் சரத்பவார் லைசன்ஸ் கொடுத்த பிறகு முன்னூறு கோடி ரூபா மிஷினையும் பில்டிங்கும் உடைச்சாங்களே, நீ ஏன் பாம்பே ஹைகோர்ட்டு போகல? உன் முதலாளி ஏன் பாம்பே ஹைகோர்ட் ஃபெயிலியர் ஆச்சுன்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகல? அன்னைக்கு போயிருந்தா நிச்சயமா உங்களுக்கு லைசன்ஸ் கிடைச்சிருக்கும். காரணம் ஒரு காரணம் இல்லை, மாசுக்கு ஒரு சுற்றுச்சூழலுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, விவசாயிகள் போராடினதுனால மூடிட்டாருன்னு போய் போய் கேட்டியா? மகாராஷ்டிராக்காரன் திரும்பவும் உடைப்பான், திரும்பவும் நொறுக்குவான். ஆனா தூத்துக்குடியில தென்னாட்டு தமிழர்கள் தலையில கொள்ளி வைக்கலான்னு ஜெயலலிதா கிட்ட லைசன்ஸ் ஒரே வாரத்தில் வாங்கி கொண்டாந்து வச்ச. இப்ப என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறார் அவர்னு சொல்ற ராம்நாத்த, சமூக விரோதிகளும் வெளிநாடுகளிலே இருந்து பணம் பெறுகின்ற அமைப்புகளும் இந்த போராட்டத்தை நடத்துகிறார்கள். Mind your tongue mister Ramnath, நாக்க அடக்கி பேசு. Mind your tongue. இருபத்தி ரெண்டு வருஷமா நானும் தான் போராடிட்டு, நான் தான் போர்க்காலத்தை முன்னாடி நிற்கிறேன். சமூக விரோதிகளா போராடுற இந்த பதிமூ பதிமூணு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டாங்களே, அவங்க சமூக விரோதியா?
ஸ்னோ அது ஒரு ஜான்சிங்கிற ஒரு பொண்ணை சுட்டு கொன்னைய சமூக விரோதியா? ஸ்னோலின்கிற பொண்ணு பதினாறு வயசு பொண்ணை சுட்டு கொன்னைய சமூக விரோதியா? வார்த்தையை அளந்து பேசு. நீ எந்த கோர்ட்ல ஆர்டர் வாங்கினாலும் சரி, நேற்று கோர்ட்ல சொன்னேன், ரத்னகிரியில நடந்தது தமிழ்நாட்டில் நடக்கும் உடைப்போன்னு. ஜட்ஜ் இதெல்லாம் அங்க பேசக்கூடாதுன்னாரு. நான் பேசியாச்சு இல்ல, இனிமே பேசல. அப்படியா இப்ப சொல்றேன் டிவிக்கு முன்னாடி, நீ எங்க லைசன்ஸ் வாங்கிட்டு வந்தாலும் சரி, நீ தமிழ்நாடு கவர்மெண்ட் பாக்கெட்ல போட்டேன்னு எனக்கு தெரியும். மோடி பாக்கெட்ல ஓ முதலாளியா அல்லது ஐச வெர்சாவான்னு எனக்கு தெரியாது. ஆனா ரத்னகிரியை விட நாங்க வீரத்துல குறைஞ்சவங்களா? தென்னாட்டு மக்கள், நீ ஃபேக்டரியை ஓட்ட முடியாது, உன் ஃபேக்டரி இருக்காது.
மதிமுகம் தொலைக்காட்சியோடு இணைந்திருக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.